Nagapattinam மாவட்டம் சிக்கல் ஊராட்சியில் உள்ள கிருஷி விக்யான் கேந்திராவில் நடைபெற்ற பயிற்சி கூட்டத்தில் ஒருங்கிணைந்த முறையில் எண்ணெய் வித்து பயிர்களில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை திறன் மேம்பாட்டு பயிற்சி பற்றிய விளக்கத்தினை வேளாண் அறிவியலாளர்கள் மற்றும் கீழ்வேளூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பயிலும் 4ஆம் ஆண்டு மாணவிகள் விளக்கமளித்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராமப்புற விவசாயிகளும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
பாத்தீங்கன்னா பூச்சியை பத்தி சொல்லியிருப்பாங்க. மாணவி ஜனனி பாத்தீங்கன்னா நோய் பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா நூற்புழுக்கள் பத்தி சொல்ல போறேன். நூற்புழுக்கள் பத்தி யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க நிலத்துல
இப்ப எடுத்துக்காட்டுக்கு அத்துப்பூச்சி எடுத்துக்கிறீங்கன்னா அது இலைகளோட நுனிய சாப்பிட்டு அது அப்படியே போய் சுருள் சுருளா உள்ள போய் உட்காந்துக்கும். அதனால நம்மளால செடியை வந்து ஒழுங்கா வளர விடாது. இப்ப பொன்வண்டு பாத்தீங்கன்னா தண்டு, செடியோட தண்டுக்குள்ள போயிட்டு அந்த தண்டவே அப்படியே சாப்பிட்டு அந்த வேரைய அழுக வச்சிரும். அப்படியே அந்த செடியே வந்து காஞ்ச மாதிரி ஆயிடும். ஸோ அடுத்து வந்து ரோமப்புழு. ரோமப்புழு வந்து தாக்கப்பட்டா செடி வந்து காஞ்ச மாதிரியே இருக்கும், பச்சை கலரே இருக்காது.
இந்த நாகை ப்ரோக்ராம்க்காக இந்த வில்லேஜில் வந்து நாங்கள் படிக்க வந்திருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் படித்ததை உங்ககிட்ட, அதாவது எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறதுக்கும் உங்ககிட்ட இருந்து அனுபவ பாடமாக நிறைய இதை நாங்கள் கற்றுக்கிறதுக்கும் தான் இந்த வில்லேஜுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மையை பற்றி சொன்னாங்க. அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் நிறையவே வந்து
புள்ளிகள் வந்து தோன்றும். அதை சுத்தியும் மஞ்சள் கலர்ல ஒரு வளையம் மாதிரி சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுதான் அதனுடைய வந்து அறிகுறியாகும். இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னா, இப்போ வந்து நீங்க வந்து நிலக்கடலை வந்து விதைக்க போறீங்க அப்படின்னா அது கூட வந்து கம்பு.